எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெரியார் தொடங்கிய இதழ்களும் செய்தித்தாள்களும், அதாவது Shortcut பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு குடியரசு. சரிங்களா? ஒரு சின்ன பையன் சொல்கிறான், இப்போ ஹாஃப்னா 50, குவார்ட்டர்னா 25. சரிங்களா? குவார்ட்டர்னா 25 வரும். குவார்ட்டர் வந்து குடிக்காதப்பா, நம்ம குடும்பம் வந்து நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பையன் சொல்கிறான் பெரியவங்கள்ட்ட. அதான் பெரியார் அப்படின்னு Shortcut நான் வச்சுங்க. குடி அப்படின்னா 25. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ரிவோல்ட், ரிலையன்ஸு, வோடாஃபோனு எல்லாமே ரீசார்ஜ் பண்ணால் 28 நாளைக்கு மட்டும் தான், ஒரு மாதத்துக்கு 28 நாள் மட்டும் தான் அது வந்து வேலிடிட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ரிலையன்ஸ், வோடாஃபோன் எல்லாமே வேலிடிட்டி 28 டேஸ் அப்படிங்களா? எல்லாமே எந்த ரீசார்ஜ் இருந்தாலும் 28 நாள் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. புரட்சி செய், புரட்சி செய், புரட்சி செய் சொல்லிட்டு 3 டைம் சொல்கிறீங்க, இல்லை திரிஷா சொல்கிறாங்க அப்படின்னு நான் வச்சுங்க. புரட்சி செய், புரட்சி செய்யினா 3 3 3 டைம் வந்து சொல்லணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பகுத்தறிவு. அறிவு அப்படின்னாவே நம்ம ஏழாம் அறிவு தான். 3 4 கூட்டினா 7 வரும், ஏழாம் அறிவு. அப்படி இல்லைனா கூட ஒரு 4 பேர்கிட்ட போய் பேசுகிறப்ப எப்படி பேசணும்? பகுத்தறிவாக பேசினா தான் நம்மளை மதிப்பாங்க. அதான் 3 4. சரிங்களா? நெக்ஸ்ட்டு விடுதலை. விடுதலை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 5. சரிங்களா? நம்ம ஆகஸ்ட் 5 அப்படின்னாவே நம்ம விடுதலை நாள் அப்படின்னு கேட்டாவே ஆகஸ்ட் 5. இந்த 9 3 அடிச்சிருங்க. ஆகஸ்ட் 5 அப்படின்னா அந்த 1935 இந்திய அரசு சட்டம் வெளியிட்டாங்க. அப்போ தான் நமக்கு விடுதலை கிடச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்பினாங்க அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, இது அப்படின்னா இது ஞாபகம் வச்சுக்கலாம். 33 34 35, 33 34 35 எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புறப்பட்டு விடு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். புறப்பட்டு விடு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அது 33 34 35. சரிங்களா? இது ரெண்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 25 28. சரிங்களா? ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். குவார்ட்டர்னா குடிக்கக்கூடாது, அதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. ரிலையன்ஸ் வோடாஃபோன் வந்து 28 டேஸ் தான் வந்து செல்லும் ரீசார்ஜ். புரட்சி செய், புரட்சி செய், புரட்சி செய்ன்னு சொல்லிட்டு 3 டைம் வந்து எப்பவுமே ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. பகுத்தறிவு அப்படின்னாவே 4 பேர்த்து பேசுகிறப்ப பகுத்தறிவாக பேசணும், இல்லை பேசவே கூடாது. இல்லை 3 4 7, ஏழாம் அறிவு, பகுத்தறிவு வேணும், ஏழாம் அறிவு வேணும். விடுதலை அப்படின்னாவே என்ன சொன்னேன்? விடுதலைனாவே ஆகஸ்ட் 5 தான் நமக்கு சுதந்திரம் கிடச்சிது. அதான் அப்போ 1 5 ஃபஸ்ட் லாஸ்ட்டு வருது, ஆகஸ்ட் 5 வருது. அப்படின்னா 35. சரிங்களா? ஆனால் திரிஷா அஞ்சலியும் வந்து விடுதலை பற்றி பேசுகிறாங்க அப்படி கூட நான் வச்சலாம். சரிங்களா? ஓகே, சூப்பராக முடிச்சாச்சு. இதுதான் வந்து பெரியாருடைய இதழ்கள் செய்தித்தாள் இம்பார்ட்டன்ஸ். சரிங்களா? ஓகே, உங்களுக்கு ஒன்று கொஸ்டின் வந்து கேட்குறேன், ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ சொல்லுங்கள், புரட்சி அப்படிங்கிறது எந்த வருஷம் வெளியிடப்பட்டது? குடியரசு எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு விடுதலை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? இது பொறுத்துக்கு அப்படியே கேட்பாங்க, ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த விட போல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க.